ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் பிகில் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தரமான ஒரு ஃபன்னான ஒரு மேட்ச் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க புதுசாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி இருக்காங்களா இருந்தாலும் சரி, மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் தான் நம்ம வீடியோ ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் பிகில் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதே பெருமுடா மேப் தான். எங்கே இறங்குவோம் நம்ம வழக்கமாக உங்களுக்கே தெரியும், நம்ம ரிவர் சைடில் தான் இறங்குவோம்னு தெரியும். இதுங்க ஏய் என்ன அது லெஃப்ட் சைடில் ஒருத்தன் இன்னும் ஏதோ அவிச்சு வச்ச கோழி காற்றுல பறந்து வந்த மாதிரி இருக்குது. அது வேறு எரிஞ்சுக்கிட்டே போகுது. அதெல்லாம் ஒரு கேரக்டர் போகிற இங்கே வச்சிருக்காங்கடாப்பா. பாருங்களேன், பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இல்லை? அதான் நம்ம எப்படியே அழகாக பேராஷூட்டில் குதிக்கிறோம். ஆனால் அவன் வந்து டேரெக்டாக அப்படியே நடந்துக்கிட்டே போவாரான். ஆனால் எங்கே பாருங்க, நமக்கு முன்னாடி ரெண்டு பேர் அவன் இங்கே தானே இறங்கியிருக்கான். டேய், அந்த அவிச்சு வச்ச கோழி மண்டையன் இங்கே தானே இறங்கியிருக்கான். அவனை விடக்கூடாது. சீ சட்டு சட்டுன்னு ரெண்டு கண்ணு எடு. ஆஹா, இங்கேயே எஸ்கேஎஸ் மாட்டிக்கிச்சே, போடு. ஆஹா, ஷார்ட் ரேஞ்சு ஏதாவது ஒரு கன்று தான் நல்லாயிருக்கும். ஐயோ, அதுக்குள்ளே எந்திர போகிறான்னா டப்பு டப்பு டப்புன்னு ஒரு ஸ்குரே இருக்கணும். ஐயோ, இங்கே பாருங்க, இங்கே எக்ஸமைட் தான் இருக்குது. இல்லை அது சரிப்பட்டு வராது. இல்லை எஸ்கேஎஸ்ல அடிச்சிடலாமா? நின்றுட்டு இருக்கான். போடு போடு போடு, 100 அடி 100 அடி. அட்டாச்சா, உள்ளே வந்துட்டானே. உள்ளே போய் அடிச்சிடலாமா? ஆஹா, நம்மள அடிக்கிறானே. ஏ டே டே பாத்தியா? அடங்கப்புறம் நான் அந்த அவிச்சு வச்ச கோழி மண்டை தான் அடிக்கிறேன்னு நினைக்கிறேன். அவன் அந்த பக்கம் தான் இறங்கணும், அந்த டேமோட ஓரமா. ஐயோ, தப்பிச்சிட்றா டேய் பிகில, இவன்ட்டு இருந்து எப்படியாவது தப்பிச்சிட்றா. அவன் மேலேருந்து குதிக்கும் போதே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குதிச்சான். திரும்ப அவன்கிட்ட ஏதாவது கண்ணு கின் ஸ்கின் ஏதாவது நிறையா வச்சிருப்பான். அவன்கிட்ட மாட்டினா நம்மள ஒரே அடியில் காலி பண்ணிடுவான். நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் அடிக்கணும். நம்ம கொஞ்சம் வெளியில் ஏறி நின்று லாங்கில் நம்மள எஸ்கேஸ் தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஷார்ட் ரேஞ்சில் ஜாஸ்தி இப்போ தான் கிடச்சிருக்கு. ஷார்ட் ரேஞ்ச் இருந்தால் தான் வேகமாக அடிக்கலாம். அங்கே ஒருத்தன் உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. எஸ்கேஸில் ஒரு ஸ்கோப்பாக போடுவோம். ஆடச்சே, உக்காந்துருந்தான், அப்பயே அடிச்சிருந்துருக்கலாம். மிஸ் ஆகிட்டான், ஓடிட்டான். அவன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இங்கே ஸ்கோப் தெரியுமா? ஆஹா, இறங்கிட்டான் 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 இறங்கிட்டான். லெஃப்ட் சைடில் இறங்கிட்டான். நம்ம இறங்குற இடத்துக்கு நேரம் இறங்கிட்டான். அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்கோப்பை போடுவோம். மேலே அங்கே ஒருத்தன், அங்கே ஓடுறான் பாருங்க. அந்த அவிச்சு வச்ச கோழி மண்டை அங்கே போகிறான் பாருங்க, அங்கே போகிறான். ஆனால் இங்கே இவன் எங்கே போனான்? அதான் உட்காந்துருக்க பாரு. போடு போடு போடு, அவ்வளோதான் முடிஞ்சுது. அடா பாவி, இப்படி வந்து என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டியடா. நான் செவனேன்னு தானே இருந்தேன், என்கிட்டயே வந்து மாட்டிக்கிடா. அப்படி இன்னும் ஒருத்தன் தான் இருக்கிறான் அந்த இடத்துல. பேசாம ஆஹா, ரெண்டு பேர் வாங்கி போட்டுருக்க. இப்போதான் நல்ல டைம், ஏறி போய் அடிச்சிட வேண்டியதுதான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மூணாவது ஒரு ஆள் குறுக்க பூந்து அடிக்கிறதே ஒரு தனி சுகம் தெரியுமா? அந்த டைம்ல நம்மள ஏன் பார்க்க மாட்டாங்க. அவனு ரெண்டு பேருமே மல்லு கட்டி அடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம அடிப்போமா அவன் ஜெயிப்போமான்ட்டு. அந்த டைம்ல குறுக்க பூந்து ஒரு அடி அடிப்போம் பாரு. ஐயோ, அவன் புலம்புவான். ஐயோ என்னடா அது சி கருமம், நம்ம ஒரு இடத்துல அடிச்சுட்டு இருந்தா நம்மள ஒருத்தன் அடிச்சுட்டானே இங்க இருந்து வந்துட்டு. அது கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். அது நம்ம கொஞ்சம் ஒரு எனர்ஜியாக இருக்கும், நம்ம ஒரு கில் அடிச்சிட்டோமே அப்படின்னு.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்கும் போது தான் குறுக்க பூந்து அடிச்சா நம்ம ஒரு கில் அடிக்க முடியும். பார்ப்போம், நைஸாக மேலே ஏறிடுமா? ஏறு ஏறு ஏறு. வர வர வர, இங்கே தான் இங்கே தான் இங்கே தான். நம்ம இப்போ தான் மேக் கரெக்டாக இருக்குது. அந்த அவிச்சு வச்சு கோழி மண்டனா இருப்பானோ? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் தான் இருப்பான். ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்கும்போது அவன் தான் ஜெயிச்சிருப்பான். டேய், அது ஒரு பொண்ணுடா. ஏறு, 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 ஏறு. டா, டா, டேய், அது ஒரு பொண்ணுடா. அண்ணே, அது ஒரு பொண்ணுண்ணே. பொண்ணா இருந்தானே பையனா இருந்தானடா, வெட்டு வெட்டு தான். அப்பா அடி, எப்படியோ இறங்கின மரியாதைக்கே ஒரு 2 கில்லாவது போட்டாச்சு. இதுக்கு மேலே அவுட் ஆனாலும் ஒரு பயம் இல்லாமல் இருக்கும், 2 கிலோ அடிச்சிட்டோமே அப்படின்ட்டு. அப்பாடா, நம்ம எப்படியோ தைரியமாக 2 கிலோ அடிச்சிட்டோம். இனிமேல் தைரியமாக ஆடலாம். இந்த ரூட் எதாவது இருக்க பார்ப்போம். என்ன ஒன்றுமே வச்சில்ல. அடி பாவி, இதை வச்சுட்டு தான் என்ன அடிக்க வந்தியா? ஏன்னா இப்படி அசிங்கப்படுத்திட்டியே. அப்படியே இந்த செலக்டாரில் தொட்டு நம்ம இதை எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படின்னா நம்ம கொஞ்சம் டக்கு டக்குன்னு எனிமி எங்கே இருக்கான்ட்டு காட்டி கொடுத்துருக்கோம். ட்ராக்கர் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். உள்ளே எவனாவது இருக்கானா? இல்லை, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஜோன் குறைய ஆரம்பிச்சிச்சா அப்பாடா, இனிமேல் மேலே இருந்து குதிக்க மாட்டாங்க. ஏன்னா ஜோன் குறையும் போது தான் அந்த மேலே இருந்து குதிக்கிறதே ஸ்டாப் ஆகுது. இல்லைன்னா வந்து ஹெல்த்து கொடுத்துக்கிட்டே இருக்குது, அது பாட்டுக்கு மேலே இருந்து குதிச்சுனே இருக்கிறாங்க. அப்புறம் நமக்கே தெரியாமல் நம்ம பாடி குதிச்சு நமக்கே சுற்றி அடிச்சுட்டு போயிடுறாங்க. அதுதான் ஒரு கடுப்பு. ஒரு வாட்டி கீழே அடிச்சா முடிஞ்சு தானே, டெத்து டெத்து தானே. அப்புறம் என்ன மேலே இருந்து குதிக்கிறது? செகண்ட் ரிவைவல் வச்சுருக்காங்க. அது நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளும் அடிக்கடி செத்து போவோம், அது வேற விஷயம். இருந்தாலும் கொஞ்சம் பயமாத்தாமல இருக்கு. அப்படியே கொஞ்சம் காயின் எடுத்துப்போம். 400 காயின் தான் இருக்குது. இந்த காயின் வச்சு ரிவ்யூ பண்ணுவோம்ல, இந்த வெண்டிங் மிஷினு, அது உள்ள பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சரே இருக்க மாட்டேங்குது. நீங்கள் யாராவது இப்போ பார்த்துருக்கீங்களா? பார்த்தா கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான் போய் காயினை வச்சு சரி சைலன்சர் வாங்கி போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா அந்த சைலன்சரே காணும். சைலன்சர் ஆப்ஷனே வச்சிருக்க மாட்டேங்கிறான்னு நினைக்கிறேன். ஒருவேளை நான் தான் சரியாக பார்க்கலையா என்னன்னு தெரியல. நான் அடிக்கடி போய் இந்த சைலன்சர் கிடைச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கும் போய் அந்த வெண்டிங் மிஷினை ஓப்பன் பண்ணலான்னு போவேன். ஆனால் பார்த்தா அங்கே சைலன்சர் இருக்காது, மற்றபடி எல்லா இதுவும் இருக்கும். அது என்னன்னே தெரில. இல்லை ஒருவேளை அது விற்க மாட்டாங்களா, நம்ம கீழே கடந்ததை தான் எடுக்கணுமான்னு தெரியல. லூட்டு மாதிரி இப்போ அதுவும் பொறுக்கணுமான்னு தெரியல. சரி பார்த்துக்கலாம். கிடைச்சா சைலன்சர் இல்லாமல் சத்தம் போடாமல் அடிச்சிடலாம். இல்லைனா வந்து 4 பேர் தெரிற மாதிரி அடிக்க வேண்டியதுதான். அவன் நம்மளை போட்டு அடிப்பான். எல்லாம் வழக்கம் தானே. இந்த மேலே ஒருத்தன் ஏர்ட்ராப் போட்டிருக்கான், அவனை ஃபாலோ பண்ணி மேலே போயிடலாமா? இல்லை லெஃப்ட் சைடில் ஏறி போயிட்டு அங்கேருந்து ஸ்கோப் பார்க்கலாமா? இல்லை வேணாம், நம்ம ரைட் சைடில் மேலே போய் மேலே இருந்து அடிக்கும் போது தான் நல்லா தரமாக விழும், ஹெட்டு விழும். அதை தவிர்த்து நம்ம கீழே போனோம்னா நம்ம ஓப்பன் பிளேஸ் வர லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே. அப்புறம் தேவையில்லாமல் அங்கே போய் மாட்டிக்கிட்டு தேவையில்லாமல் ஏன்டா இங்கே வந்தால் நம்மளே நினைக்க வச்சுருவாங்க. இங்கே தானே ஏர்ட்ராப் போட்டான். ஓ அதானோ, ஸ்கோப்பை போடு. இல்லையே ஒருத்தனையும் காணுமே. அது ஓப்பன் பிளேஸில் இருக்குது, அதனால தான் எடுக்க எவனோ தயங்குறாங்க. பேக் சைட்லேருந்து அடிச்சிட போகிறாங்க. ஒரு வாட்ஸ்அப் பண்ணுவோம் பேக் சைடில். இல்லையே, அவ்வளோ நல்லவங்களாம் இல்லையே. அப்படியே கொஞ்ச நேரம் ஓடுவோம்.
கார் எடுத்துட்டு சர்றன்னு கீழே இறங்கி போய் டப்புன்னு எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடலாமா, இல்லை அப்படியே மெல்லமாக போய் கீழே இறங்கி எடுத்து வந்துடலாமா? அந்த வீட்டில் அங்கே ஒருத்தன் வரான் பாரு. ஏய் ரைட் சைடில் தலை அடிச்சுறாங்க. ஆ ஓடு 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 ஓடு. ஆஹா, ரெண்டு பேத்துக்குள்ள அடிக்கும்போது குறுக்க புந்து அடிக்கிறதே தனி சுகத்தான், விடக்கூடாது. வா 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 வா, ஓடு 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 ஓடு. போ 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 போ. எங்க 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 எங்கடா? அதான் பாருங்க, அடிச்சிடும். போடு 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 போடு. இன்னொரு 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 இன்னொரு. அப்படி போடு.
Triple takedown.
அடாடா அடாடா. ஏண்டா ரெண்டு பேத்துக்குள்ள அடிச்சிட்டு இருக்கும்போது நாக் ஆயிட்டீங்கன்னா, ஒருத்தன் செத்து போயிட்டீங்கன்னா, ஒருத்தன் இருக்கும்போது இன்னொருத்தன் எங்கேயாவது ஒருத்தன் அடிப்பானே, கொஞ்சம் குளோருக்குள்ள மறைஞ்சிருந்து மெடிக்கெட் போடணும். எந்த அறிவாளிக்காவது தெரியாதாடா. இனிமே அடிச்சிடுற உடனே அவன் நாக்காயினும், அவன் பொட்டியில் இருக்கிறது எல்லாத்தையும் டக்கு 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 டக்குன்னு பொறுக்கிடணும். அதானே, வேற எவனா இங்கேருந்து உன்னை பார்க்க மாட்டான். அதை எங்கடா யோசிக்கிறீங்க? ஒழுங்கா யோசிச்சு விளையாடுங்கடா, அப்புறம் தான் ஜெயிக்க முடியும். நம்ம அப்படியே கீழே வரைக்கும் போயிட்டு அந்த ஜூன் எண்டுலேருந்து வருவோம். ஏன்னா அப்புறம் தான் இறங்கும் போது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் வாட்டமாகவும் இருக்கும். ஆனால் ஜோன் பார்த்தா லெஃப்ட் சைடில் இருக்கும், நம்ம ரைட் சைடில் ஓடிட்டு இருக்கோம். ஆனால் மூதேவி முண்டமே மேலே ஓடு, ஏன் கீழே ஓடுற? ஏன்னா இவர் என்ன யோசிச்சு இருக்காருன்னா, இப்போ மேலேருந்து ஓடிட்டு இருக்கும்போது கீழேருந்து யாராவது வருவார்ல, அவங்கள ஈஸியாக அடிச்சுக்கலாமா? என்ன மாதிரி வேலையாக ஓடுது பாரு. இவ்வளோ பெரிய ஓப்பன் பிளேஸில் ஓடுறியே, எவனாவது அடித்தா என்ன ஆகும்? ஒரே அடிதான், தலை செதறிடும். இந்த ஓப்பன் பிளேஸில் ஆடுறியே, இது நமக்கு தேவையா? அப்படியே ஓடிட்டு இருக்கான். ஒரு நாள் கிளாக் டவர்லேருந்து வருவாங்களோ? ஆஹா, டவர் வர கட்டாய் கட்டாய் வருது. பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். Clock tower clock tower clock tower. ச்சே, அங்கேருந்து எவனும் வரல. நம்ம பார்க்கும்போது தான் என் கிளாக் டவர்லேருந்து ஒரு பயம் இறங்க மாட்டாங்கிறான். மற்றபடி கிளாக் டவரில் நிறைய பேர் இறங்குறாங்க, நல்லா பேர் இறங்குறாங்கன்றாங்க. ஆனால் எப்போ இறங்குறானே தெரிய மாட்டேங்குது. அப்படியே கொஞ்ச நேரம் மேலே போவோம். ஐயோ ஸ்டக் ஆகுதே, டே டே சூன் வருதுடா, டவர் வர கட் ஆகுது. ஐயோ ஏ மேலே போ. ஐயோ ஏ டே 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 டே. நான் எவ்வளோ ஆட்டி பார்க்குறேன், கெட்டி பார்க்குறேன், அந்த ஃபோனை வர மேலே கீழே தூக்கி பார்க்குறேன், என்ன செல்ஃபி எடுக்கிறாருன்னு கேட்குறான். ஐயோ டவர் கட் ஆகுது. ஆஹா, சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ. எல்லாம் வேலை போ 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 போ. ஏய், இந்த நேரத்தில் ரேடார் வர. ஐயோ இது வர காட்டி கொடுத்துருமே எங்கே ஓடி வரேன்ட்டு நானா வந்து மாட்டிக்கின மாதிரி இருக்கேன். மேலே மேலே சோனில் மாட்டிக்காத மாட்டிக்காத மாட்டிக்காத, ரேடாரில் மாட்டிக்காத. அப்படியே ஓரமாக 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 அப்படியே மேலே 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 ஓரமாக போ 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 போ. அப்படி மேலே இருந்து என்னன்னா அது ஒரே ஒரு இதான், மேலே இருந்து அடித்தா ஹெட் விழும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இப்போ நான் மேலே நோக்கி ஓடிட்டு இருக்கேன். அங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான். போடு போட்டுரு போட்டுரு, ஏ போடு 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 போடு. இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று. ஆடாடா, கல்லுக்கு பண்ணி ஒளிஞ்சிட்டு இருக்கானே. அப்பயே அடிச்சிருக்கணும். அவன் உட்காந்துருக்கும் போதே அடிச்சுக்கணும். கொஞ்சம் லேட்டாக விடுறியடா பிகிலு, டவர் கட் ஆகுதுங்க, நான் என்னங்க பண்ணுறது? இங்கேருந்து திடீர்னா ஆஹா போட்டான்டா. ஏடா நம்ம அடிச்சங்களே ஒருத்தன் போட்டான்டா. ச்சே, ஒரு கிலோட விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க, அவ்வளோ வெறி பிடிச்சி தீராங்க. இங்கே ஒருத்தன் அடிச்சுக்கிறான், இங்கே ஒருத்தன் அடிச்சுக்கிறான். லெஃப்ட் சைடில் மரத்துக்கு முன்னாடி இருந்து ஒளிஞ்சிருந்து அடிப்போமா, இல்லை ஓடி போய் சூனுக்கு போயிடலாமா? ஆஹா, அடிச்சு தான் போகணும், இது வேலைக்கு ஆகாது. நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஸ்கோப்பு போடு போடு போடு. அவங்க வர. ஆடாச்சா, ஏய் ஏடா ஒளிஞ்சிட்டான். ஆடா கட்டை பண்ணி ஒளிஞ்சிக்கிட்டான். ஆடா தெரியலையே. சரி நம்ம ஜூன் வரது ஓடுவோம். ஐயோ இந்த மாதிரி சூன் டைமில் தான் வந்து எனிமி நம்ம கண்ணில் தேடுவாங்க. அந்த மாதிரி அடித்தா தான் உண்டு, கில் ஏற்றிக்கலாம். இல்லைனா வந்து தனி மணியாக அடிக்கும். ஏ ஒருத்தன் பின்னாடி அடிக்கிறான் போல இருக்கு, அவன் மேலே படவே இல்லையே. ஆனால் அடிக்கிறான், நம்மளுக்கு காட்டுது. ஆஹா அடிச்சிட்டான்டா. டேய், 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 உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. அடா பாவி டேய், நான் ஒருத்தனை எய்ம் பண்ணா நீ என்ன எய்ம் பண்றியா? எங்க இருக்கிறான்? டேய் சாமி, அந்த கார்னர்ல இருக்கிறான்டா. ஒரு கோல் போட்டிருக்கானே, அது பின்னாடி இருக்கான்னு நினைக்கிறேன். மெடிக்கிட்ட போடு, மெடிக்கிட்ட போடு, மெடிக்கிட்ட போடு. இங்கே எத்தனை போய் அடிக்கலாமா? இல்லை அந்த குளோல் பின்னாடி இருக்கிறவன் அடிக்கலாமா? அங்கே வர்றான். ஆஹா இந்த பக்கம், இந்த பக்கம். ஆனா முன்னமே இந்த பக்கம். எங்க அங்க அடிக்கிறான் பாரு. அடா பாவி டேய், நம்ம மேலே அடிக்கிறான். இப்போ கார் எடுத்துட்டான்னு நினைக்கிறேன். ஆஹா கார் எடுத்துட்டான்டா, கார் எடுத்துட்டான்டா. அவன் எஸ்கேப் ஆயிடுவான். நான் செவனே தானே ஓடிட்டு இருந்தேன், என்னையே அடிச்சா. இப்போ வா, நீ உன்னை விடாம விட மாட்டேன் டேய். நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை போடாம விட மாட்டேன். போ, போ, போடுறே. ஏய், போடுற, பாத்துடா, போடுற, போடுற, போ, அப்படி போடு.
Quadra takedown.
ஆடா பாவி, ஜூனே வேகமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல போய் அடிக்கிறதுக்காக எய்ம் பண்றியே, நீ ஒரு தற்கூரியா இருப்பியோ? ஆ, நீ இப்படி ஒரு தற்கூரியா இருப்பான்னு தெரியவே இல்லை. இல்லைன்னா அப்பயே நான் திரும்பி உன் பின்னாடி வந்து அடிச்சிருந்திருப்பேன். சரி நம்ம அப்படியே மெல்லமா இந்த எக்ஸலேட்டர்ல சர்ன்னு போவோம். மெடிக்கெட்டு போடுவோம். யாரும் பார்த்துட கூடாது. அங்கே ஒருத்தன் ஓடுறான், ஓடுறான், ஓடுறான். அவன் அடிச்சிடலாமா? ஓடி போய் அடிச்சிட்டு போயிடலாமா? இல்லை இல்லை வேணாம், நம்ம ஜூன் தான் முக்கியம். இன்னும் 12 செகண்ட் ஆயிடுச்சு. அடுத்த ஜூன் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் நம்ம மாட்டிட்டு நம்ம தான் முழிக்கணும் மாதிரி இருக்கும். ஒரு வேளை இங்கேருந்து தெரிறானா? போடு போடு போடு. அங்கே ஒருத்தன் வரான், அங்கே ஒருத்தன் வரான். விட்றா விட்றா. போடு, ரேசரை போடு, போடு போடு போடு. ஏய், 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 இன்னொரு, இன்னொரு, இன்னும் ஒரு அடி, ஒரு அடி, ஒரு அடி. ஐயோ இன்னும் ஒரு அடி அடி. ஒரு அப்படி போடு.
Penta takedown.
அவனா வந்து மாட்டிட்டான் பாத்தியா? டேய் அந்த நேரம் பார்த்து கோல் போட்டியே, உட்காந்து ஒரு மெடிக்கெட்டை போட்டியா? நல்லா அறிவுடா உனக்கு. அப்படியே சுத்து சுத்துவோம். பேக் சைடில் யாராவது லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு வீட்டில் ஒருத்தங்கிறான். லெஃப்ட் சைடு வீட்டில் வச்சுட்டு இருக்கான். வந்துடு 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 மாட்டேன். போடு. ஏய் ஐயோ ஏய், அது நம்ம முன்னாடி இந்த நம்ம அந்த எலிவேட்டரில் வரும்போது ஒருத்தன் மாட்டினா அவன் தானே அது. ஐயோ சே, சூன் வர ஆரம்பிச்சிச்சு. ஐயோ நம்ம கீழே குதிக்கணுமா? போச்சுடா, மாட்டிட்டான், போச்சா. இதுதான் வேண்டாம், போச்சு போச்சு, அவ்வளோதான். தேவையில்லாத சாட்டுறாடே. தேவையில்லாம ரைட் சைடு வீட்டில் இறங்கி அந்த பக்கமாக குதிச்சு இருந்துக்கலாம். தேவையில்லாம இந்த பக்கம் வந்து மாட்டிக்கணும். இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ஒரு அவசர டைம்ல டப்புனு ஜூனும் வர ஆரம்பிச்சிச்சு, எனிமி பக்கத்துல நிற்கிறான், எங்க போறதுனே தெரியாம டப்புனு மாட்டிக்கிறோம். ச்சே, என் ஃப்ரெண்டு இல்லடா, என் ஃப்ரெண்டு இருந்தான்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நீங்க வந்து எல்லாரும் என்ன தான் நீங்க பார்க்கணும். ஏன்னா என் ஃப்ரெண்டு கீழே அடிப்பான், நான் அவன்கிட்ட இருந்து ஓசி கழிச்சு அடிக்குவேன். <laughs>